Him out. அழகா அழகா. ஏய், ஆண்டவர் உன்னை நடத்தினா கிராண்டா நடத்துவார். பக்க சொல்லுங்க, அவர் என்ன ஸ்டைலா நடத்துவார் அப்படின்னு. நீ பண்ற ஸ்டைல சொல்லுங்க, அவர் நடத்துற ஸ்டைல சொன்னுங்க. It take you in grand style. உன் நடைய ஒரு வித்தியாசமா மாறிடும். கொஞ்ச நேரம் நீ இறங்குற மாதிரி இருக்கும். உன்னை சுத்தி இருக்கிற சத்துருக்கெல்லாம் ஹீன்னு இருக்கும். சீக்கிரங்களும். ஏய், உன் ஆண்டவர் உன் கூட இருக்காரா? இருக்காருன்னு நம்பிக்கொள்ளுங்க மட்டும் கையை தட்டி ஆமேன்னு சொல்லு. நான் சொல்லட்டுமா? நீங்க ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நீ ஜீரோக்கு வந்திருக்கலாம், அவங்க எல்லாம் பெரிய 150ல இருக்கலாம். கவலையப்படாத, அவங்க கூட இருப்பவனை காட்டிலும் உன்னோடு இருக்கிறவர் பெரியவர். அவங்க கூட இருப்பவனை காட்டிலும் உன்னோடு இருக்கிறவர் பெரியவர். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஏய், செங்கடலுக்கு முன்னாக நிற்கிற இஸ்ரவேலை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஆண்டவரே, எங்க கையில ஒண்ணுமே இல்ல, ஒரு உண்டிகோல் கூட இல்ல. அவங்க கையில ரதங்கள், குதிரைகள், பீரங்கிகள். ஆண்டவர் சொன்னார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அவங்க கையில எல்லாம் இருக்கு. ஆனா அவனுங்க கையில இல்லாத ஒண்ணு உங்க கையில இருக்கு. சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பாரேயானால் உன்னை எதிர்த்து நிற்பவன் யார்? If God is for you, then who? எல்லா சவாலை நீ ஜெயிக்க போகிற. 37வது வருஷத்தின் சோதனைக்கு இன்னைக்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. இன்னைக்கு எக்ஸ்பைரி டேட் கொடுக்கிறாரு. இன்னைக்கு தேவன் எழுந்தருள போகிறாரு. நீ எழுந்து நடக்க போகிற, நீ புறப்பட போகிற, நீ தாண்ட போகிற, நீ ஜெயிக்க போகிற. வெண்கல கதவுகள் உடைய போகிறது, இருப்பு தாழ்பாள்களை முறிக்க போகிறார். ஏய், எழுந்து களிக்கூறு. பரிசுத்தம் கொண்டு விளம்புகிறார் கர்த்தர். ஆகையால் களிக்கூறு. சக்கோத்தின் பள்ளத்தாக்கை அளக்க போகிற, மோவாபின் மேல நடக்க போகிற, பிலிஸ்தியாவின் மேல் ஆர்ப்பரிக்க போகிற, வெற்றியை சுதந்திரிக்க போகிற இந்த நாள் உன்னுடைய நாள்.